இல்லை எல்லாம் ஐயா, நான் தான் உங்க நிலையில வச நண்பர்கள். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம விஜே பார்வதிக்கு. விஜே பார்வதிக்கு கல்யாணமா கல்யாணமா எஸ் விஜே பார்வதி கல்யாணமா. அதை பத்தி யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னா அவங்க அம்மா. அப்புறம் இதுல kamruddin பத்தி நம்ம பேச போறோம், சரியா? முக்கியமான விஷயம், தயவுசெய்து ஃபுல்லா பாருங்க நண்பர்களே. விஜே பார்வதி கல்யாணத்தை பத்தி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நண்பர்களே, நம்ம விஜே பார்வதி kamruddin வந்து தெரியும் எல்லாருக்குமே. big bossல வந்து எவ்வளோ இது பண்ணாங்க, லவ் பண்ற மாதிரி போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சா சாண்ட்ராக்காவை வந்து மிதிச்சு தள்ளி கீழே அது big boss விட்டு எலிமினேட் பண்ணாங்க. ரெட் கார்டு கொடுத்து வெளியே போனாங்க, எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் வெளியே வந்து எனக்கு ரெட் கார்டு கொடுத்ததுல நியாயமே இல்லை, நான் அன்ஃபேர் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எனக்கு ரெட் கார்டெலாம் கொடுக்க தப்புங்க அப்படி சொல்லி ரொம்ப பண்ணாங்க. இப்போ வந்து விஜே பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க அம்மா வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதிக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டோம். அது விஜே பார்வதி இவ்வளவு நாளாக நான் வந்து கல்யாணம் வேணாம் வேணாம் சொல்லிட்டு இருந்த பிள்ளை இப்போ வந்து விஜே பார்வதி எனக்கு கல்யாணம் வேணும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு. நீங்க கூட கேட்கலாம், அப்போ விஜே பார்வதி வந்து என்ன kamruddin கல்யாணம் பண்ண போறாங்களா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். அது நம்ம கையில கிடையாது இல்லையா? அவங்க லவ் வந்து அந்த உண்மையா லவ் பண்ணியிருந்தாங்கன்னா, big bossல பண்ண மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா கல்யாணம் முடிப்பாங்க. ஒருவேளை லவ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க வேற யாரை வேணா கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். அவங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே தரப்பு விஜய் பார்வதி கிட்ட கேட்டால் தெரியும், kamruddin கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, லவ் பண்றீங்க என்னன்னு கேட்டால் திருப்பி தெரியும். இப்போ அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜே பார்வதி அவர்களே, நீங்க வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு பேச்சாளர் விஜே, நல்ல ஒரு விஜே ஆங்கரா நல்லா இருக்கீங்க, நல்லா பேசுறீங்க. big bossல இன்னும் உங்களுக்கு பேர் இருக்கு, நிறைய ரசிகர்களும் கூட இருக்காங்க. என்னதான் நீங்க வெளியே வந்தாலும் இந்த நேரத்துல விஜே பார்வதி இல்லையே, kamruddin இல்லையே, நிறைய பேர் வந்து புலம்புஞ்சிருக்காங்க. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை இங்க இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இதாகி ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாலும் மக்கள் மனசை இடம் பிடிச்சா இருக்கீங்க. உங்களோட கல்யாண விஷயம் பொது வாழ்க்கையில நம்ம தட முடியாது, அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். சோசியல் மீடியாவில் ஏதாவது விஷயங்கள் வந்துச்சுன்னா நம்ம அதை பத்தி பேசுவோம். ஆனா பொதுவான வாழ்க்கையில கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். உங்க வாழ்க்கை உங்க கையில, நாங்க திருட முடியாது. உங்க தாய் தந்தை அவங்க தான் வந்து பேசணும். அது மாதிரி நீங்க kamruddin லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சா சந்தோஷம் தான், இல்ல உங்க அம்மா பாக்குற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்ச சந்தோஷம், அதனால சந்தோஷம் தான். ஏன்னா வயசு பைக்கிட்டு இருக்கலாம் பொம்பளை பிள்ளை நீங்க, அதனால பாத்துக்கோங்க, லைஃப்பை நீங்க பாத்துக்கோங்க. எனவே உங்க வாழ்க்கை நல்லா அமையணும்னு நான் ஆண்டவரை வேண்டிக்கிறேன். ரைட் நண்பர்களே, உங்க வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம பேப்பர் இரநூத்தி நாற்பத்தி எட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.